வணக்கம். மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வினோஜ் கே செல்வம் சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட லாக்நகர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். லாக்நகர் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் வணங்கிவிட்டு பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு மாலை மரியாதை செய்யப்பட்டது. மேலும் அப்பகுதி மக்கள் மலர் தூவியும் ஆரத்தி எடுத்தும் வரவேற்பு அளித்தனர். பின்பு செய்தியாளர்களிடம் வினோஜ் கே செல்வம் பேட்டியில் கூறியதாவது: மத்திய சென்னை தொகுதியில் பாஜகவிற்கு மிகுந்த வரவேற்பு உள்ளது. குறிப்பாக அண்ணாநகர் பி பி கார்டன் பகுதியில் பாஜகவின் கொடியை பார்க்க முடியாத அளவிற்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பகுதியில் பாஜகவிற்கு மிகுந்த வரவேற்பு அளித்துள்ளனர். இது பாஜகவின் மாபெரும் வளர்ச்சியை காட்டுகிறது. மேலும் எழும்பூர் பகுதி எழுபத்தி ஏழாவது வார்டில் வீதிகள் தோறும் திமுகவிற்கு எதிராக கருப்பு கொடி ஏற்றி எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அப்பகுதியில் திமுக வேட்பாளர் நுழைந்து ஓட்டு கேட்க முடியவில்லை. கடந்த முப்பது ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்று பெருமை பேசும் தயாநிதி மாறன் ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்பட்டது இல்லை. தொகுதி முழுவதும் மக்களின் வாழ்க்கை தரம் வாழ்க்கை தரம் உயர்ந்தபடி இல்லை. இந்நாள் எம்பி ஏழ்மையை போக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திமுக மீது அதிருப்தி நிலவுகிறது. ஆகவே திமுகவிற்கு மாற்றாக எங்களுக்கு மத்திய சென்னை தொகுதி மக்கள் மிகுந்த வரவேற்பை அளிக்கிறார்கள் என்றார். டிடி செய்திகளுக்காக கோவை அஃப்ரின் பீர் முகமது.
உங்களோட வாக்குறுதி என்ன? வளர்ச்சி திட்ட பணிகளுக்கான வாக்குறுதி.
மத்திய சென்னை பொறுத்த வரைக்கும் போகக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயுமே இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாஜக சார்பில் அண்ணா நகர் பகுதி நூத்தி இரண்டாவது வட்டத்துக்கு பிரச்சாரம் போயிருந்தோம். பிபி கார்டன் போன்ற பகுதிகளெல்லாம், அதாவது ஒரு காலத்துல பாஜக குடியே குடியே ஏற்ற முடியாது என்கின்ற இருந்த இடத்துல கூட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு, மிகப்பெரிய வரவேற்பு பாஜகவுக்கு. ஏன்னா அந்த மக்களுக்கு பல முறை பல வாக்குறுதிகளை அள்ளி வீசி மாற்றி மாற்றி ஏமாற்றத்தை மட்டும்தான் அந்த மக்கள் பெற்று இருக்காங்க. பட்டா வழங்குறேன்னு சொல்லி பல ஆண்டு காலமாச்சு, மாநில அரசாங்கத்தோட வேலை. ஆனா அவங்க வாக்கு எடுத்து தேர்ந்தெடுத்த ஒரு எம்பி, அதுவும் ஒரு பவர்ஃபுல்லான எம்பின்னு சொல்லக்கூடியவர், அந்த குடும்பத்தை சார்ந்தவர், அவர் நினைச்சிருந்தா மக்களுக்கு அதை பண்ணி கொடுத்துருக்கலாம். அதனாலதான் நேத்து அவர் போகும்பொழுது உள்ள பிபி கார்டன் பகுதிக்குள்ள பிரச்சாரத்துக்கு போக முடியல. இந்த மாதிரி இப்ப இருக்கக்கூடிய எம்பிக்கு பல இடங்கள்ல பிரச்சாரத்துக்கு அனுமதி இல்லாத ஒரு சூழ்நிலை.
எக்மோர் தொகுதி எழுபத்தி ஏழாவது வார்டுல கருப்பு கொடி ஏத்தி வச்சிருக்காங்க. இன்று வரைக்கும் அவங்களால உள்ள போக முடியல. இன்று வரைக்கும் திமுக உள்ள போக முடியாது. இப்படி பல்வேறு இடங்கள்ல பிரச்சனைகளுக்கு காரணம் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாதான். மக்களோட வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை நிலையை உயர்த்த வேண்டியது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட கடமை. குறிப்பா முப்பது வருஷமா நீங்க எம்பியா இருக்கேன்னு மார்த்தட்டுவதுல பெருமை இல்லை. உங்க குடும்ப புதுசா எம்பியா இருக்காங்கன்னா முப்பது வருஷமா நம்ம மக்கள் அதே ஏழ்மையில தான் இருக்காங்க. அந்த மக்களை ஏழ்மையில நீங்க மீட்கவில்லை. ஒரு தன்மானம் உள்ள சுயமரியாதை உள்ள வாழ்க்கையை ஏழை மக்களுக்கு ஏற்படுத்துவதும் அனைவருக்குமான வளர்ச்சி என்பதை உறுதி செய்து அதற்கான ஒரு மேனிபெஸ்டோ அடுத்த ஓரிரு நாட்களில் மத்திய சென்னைக்காக குறிப்பாக வெளியிடப்படும்.
பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும் சொல்லிட்டு வங்கி கணக்கு முடக்கப்படும் சொல்லி மிரட்டினீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு உங்களோட விளக்கம் பதில்.
தேர்தல் நேரத்துல வந்து இந்த மாதிரி பல அடுக்கடுக்கான பொய்களை கூறுவது என்பது கட்சிகளுக்கு வழக்கமான விஷயம்தான். ஏன் நீங்க அதிமுக பிஜேபியோட கூட்டணியில இல்ல, திருமாவளவன் கூட்டணியில இல்ல, எத்தனையோ கட்சிகள் கூட்டணியில இல்ல, எத்தனை கட்சியோட வங்கி கணக்கை பிஜேபி முடக்கிட்டாங்க. அகில இந்திய அளவுல எத்தனையோ கட்சிகள் கூட்டணி வைக்கிறாங்க, சில கட்சிகள் கூட்டணியில் வெளியே போறாங்க. இப்போ வந்து டிஎம்டிகே என்பது ஒரு டெட் ஃபோர்ஸ். அதை வந்து புதுப்பிப்பதற்காக அவர் கேப்டன் விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அந்த கட்சிக்கு ஒரு தன்மை இருந்தது, ஒரு மரியாதை இருந்தது, அவர் ஒரு ஆளுமை. அவர் சென்ற பிறகு அந்த கட்சியில ஒண்ணுமே இல்லை. சோ நாங்களும் இன்னைக்கு வந்து பிக்சர்ல இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காக வேணா அவங்க அந்த மாதிரி பேசி இருக்கலாம். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் வற்புறுத்தி கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தற்போது அமைந்திருப்பது தன்மான கூட்டணி, தமிழகத்தை மீட்டெடுக்க போகின்ற கூட்டணி. இதை விட எல்லாத்த விட முக்கியமா பிஜேபியோட கூட்டணி என்பது தமிழக மக்களோட தமிழக மக்களோட கை கோர்த்து தேர்தலை சந்தித்துக் கொண்டு வருகிறோம், மக்களுக்காக சந்தித்துக் கொண்டு வருகிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த தேர்தலை பெறப்போகிறது.
அமித்ஷா அவர்களுடைய பிரச்சாரத்துக்காக வர.
செய்ததற்கு வந்து பல ரத்து செய்ததுதான் தள்ளி போயிருக்கும், டேட் மாத்தி இருப்பாங்க. ஏன்னா வந்து அகில இந்திய லெவல்ல வந்து நிறைய இடங்களுக்கான வேட்பாளர்கள் முடிவு அப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் இருப்பதன் காரணமாக தள்ளி போயிருக்கும். சென்னைக்கு வந்து பிரதமர் வருகை தர உள்ளார்கள், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. நேற்று தினம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீரவசனமா பேசியிருக்காரு, நாங்க சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட போறோம், எங்களுக்கு ஃபண்டு சரியா வரலன்னு. மிக மிக வரவேற்கத்தக்க விஷயம். உடனடியாக தயவு செய்து முதல்வர் அவர்களே, இது வார்த்தை ஜாலமாக வாய் ஜாலமாக மேடையில் ஏறணும்னு யாரும் எழுதி கொடுத்துற பேசணும்னு இல்லாம தயவு செஞ்சு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுங்க. அப்பதான் கேரளா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த சவுக்கடி மாதிரி தமிழக அரசாங்கத்துக்கும் சவுக்கடி கிடைக்கும். எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்துக்கு நிதி வந்திருக்கு என்கின்ற உண்மை வெளியே வரும், மக்களுக்கு தெரிய வரும். தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நேற்று நீங்க மேடையில பேசுனதை நிறைவேற்றி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு மக்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு என்பதை சுப்ரீம் கோர்ட் வாயிலாக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
பாஜக ஆட்சியில வந்து
அவர் என்ன எந்த நேரத்துல வாய் வச்சாருன்னு தெரியல. இந்தியா வந்து வல்லரசு ஆகவே முடியாதுன்னாரு. யூபிஐ வந்து எவ்வளவோ கிண்டல் பண்ணாரு. இப்ப நம்ம வந்து ஒரு குடிசை பகுதியில் இருக்கோம். இங்க போனா கூட மீன் வியாபாரிகள் கூட யூபிஐல நீங்க பேமெண்ட் வாங்குற அளவுக்கு இந்தியா வளர்ந்திருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா டிஜிட்டல் பேமெண்ட்ல உலகத்திலே நம்பர் ஒன் நாடு இதுதான் இந்தியா. சோ இதெல்லாம் எதெல்லாம் ப சிதம்பரம் நடக்காதுன்னு சொல்லுவாரோ அது எல்லாமே நடந்துரும். ரெண்டாயிரத்தி இந்த three trillion economy, five trillion economy, ஐந்தாவது எக்கானமி நடக்காதுன்னாரு. அவர் பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது இந்தியா வந்து ஒரு ஃப்ரெஜைல் எக்கானமி. இன்னைக்கு வந்து we are the best performing economy. இந்த மாதிரி அவரோட அவரு இந்த ராஜன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, இவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டு. அதாவது இந்தியா வளரக்கூடாது, இந்தியா முன்னேறக்கூடாது, நம்ம குடும்பங்கள் மட்டும் வளரணும், நம்ம குடும்பம் மட்டும் முன்னேறணும். ஸ்டாக் மார்க்கெட்ல மேனிப்புலேஷன் எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு பாடம் எடுக்க வேண்டும் என்றால் நம்பர் ஒன் ஸ்டாக் குரு யாருன்னா ப சிதம்பரமும் அவர் மகன் கார்த்தி சிதம்பரம் தான். என்னெல்லாம் மேனிப்புலேஷன் பண்ணாங்க, மக்களை எப்படி ஏமாத்தினாங்க, அவங்க குடும்பம் எப்படி வந்து பணக்கார குடும்பமாச்சு, இதுக்காக எத்தனை நாள் கார்த்தி சிதம்பரம் ஜெயில இருந்தார்களோ அதை எடுத்து பார்க்க வேண்டும். இந்திய நாடை பத்தி இந்திய பொருளாதாரத்தையும் பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியும் மற்றவர் திரு ப சிதம்பரம் அவர்கள். நன்றி. Thank you. Thank you.